காராமணி கூட்டு. காராமணி பொரித்து தான் பார்த்துருப்பீங்க. காராமணி பொரித்தா நல்லாயிருக்கும்னு நினச்சோம். கூட்டும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி எடுத்து வச்சு அலசி வச்சுக்கணும். அலசிட்டு இதை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்து காராமணி சேர்த்துட்டு அதிலே சிறுபருப்பையும் சேர்த்துடணும், தக்காளியும் சேர்த்துடணும், மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் போல் தண்ணி. இப்போ குக்கர் மூடியை வச்சுட்டு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். காராமணி பாருங்கள், பருப்பும் வந்துடுச்சு, காராமணியும் வந்துடுச்சு. இப்போ இதை வந்து தாளிச்சிடணும். இது எப்படி தாளிக்குதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், ரெண்டுமே வெந்துடுச்சு. நல்லா கலக்கிட்டு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி தாளிக்குதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து இதில் ஊற்றி நல்லா கலரிட்டு அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு சாப்பாட்டுக்கு இந்த கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.